ஹலோ மதுரை மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். இன்றைக்கி நம்மளோட ஹரிஓம் சேனலில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Hari Om channel. இன்றைக்கி நம்ம ஹரிஓம் சேனலில் ஒரு சேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாகமலை புதுக்கோட்டையில் இருக்கிற இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை நாகமலை புதுக்கோட்டை எஸ்விஎன் காலேஜுக்கு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் எஸ்.பி.ஓ.ஏ ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இந்த வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு தனித்தனியாக செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு போர்ஷனுங்க. வடக்கு அண்ட் கிழக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க. ஸோ 3.25 சென்டில் இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் 755 ஸ்கொயர் ஃபீட் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரும் 755 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெரிய கேட்லேருந்து நம்ம வீடு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹால் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா ப்ராட் சைஸில் தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து உங்களுக்கு ஒரு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் மேலே மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது அப்படிங்கிறனால ரெண்டு பெட்ரூமே தனித்தனியாக செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய கிச்சன். ஸோ கிச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், நல்லா உங்களுக்கு வந்து அழகான கிச்சன் தாங்க கொடுத்துருக்காங்க. வித் ஸ்பேஷியஸான கிச்சனாக வந்து அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய first bedroom. So first bedroom வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நீட் அண்ட் க்ளீனாக வந்து உங்களுக்கு நிறைய மாஸ்டர் பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டியோட அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தாங்க மேலே இருக்கிற ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் இதே ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஹாலு, பெட்ரூம், கிச்சன் இந்த மாதிரி தனித்தனியாக அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஓன் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ரெண்ட் தனியாக வந்து நீங்கள் விடணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த போர்ஷனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 65 lakhs மட்டும் தாங்க. ஆமாங்க, இந்த ப்ரைஸ் முற்றிலும் வந்து நெகோஷியேட்டபிள் தான். ஸோ ப்ரைஸ் பற்றி பேசணும் இல்லை ப்ரைஸில் உங்களுக்கு ஏதாவது மாடரேட் பண்ணணும் அப்படிங்க நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹரிஓம் சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் ஸ்க்ரீனில் ப்ளே ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை www.hariom1979 website பேஜும் மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலுமே ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ மறந்துடாமல் எங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீட்டோட கரெக்ட் Location எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை நாகமலை புதுக்கோட்டை எஸ்விஎன் காலேஜுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை எஸ்பிஐ ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்காங்க. பக்கத்தில் உங்களுக்கு கீழே குயில் குடிங்கிற ஏரியாவும் இங்கே தாங்க இருக்குது. இந்த வீடு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரம்மியமான ஒரு இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லை நம்ம மலைக்கு அடிவாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ அந்த வீடு வந்து ஓப்பன் டெரஸ் வச்சு இப்படி தாங்க இருக்குது. ஸோ இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.